இந்த வீடியோவில் வந்து பெரிய ஆடுகளுக்கான குடற்புழு நீக்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். குட்டிகளுக்கான புழு நீக்க வீடியோ 1 மாத வயதிலிருந்து 1.5 வருட வயது வரைக்கும் ஏற்கனவே யூடியூப்பில் வந்து போட்டிருக்கோம். அந்த லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இணைச்சிட்றேன், தேவைப்படுறவங்க அதில் போய் பார்த்துக்குங்க. பெரிய ஆடுகளுக்கு கண்டிப்பாக புழு நீக்கம் தேவையா, இதுதான் முதல்ல பார்க்க போகிறோம். மேய்ச்சலில் நல்ல மூலிகை தன்மை கொண்ட இலைகளை உண்ணும் ஆடுகளுக்கு கண்டிப்பாக புழு நீக்கம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. ஆடுகள் மேயிற இடங்கள் வந்து பல வித்தியாசப்படுங்க. ஒரு சிலர் வந்து குளம் குட்டை இருக்கிற இடத்துல மேய்ப்பாங்க, தரிசு நிலங்கள் மேய்க்கிறவங்க இருப்பாங்க. அது போக மலை அடிவாரங்களில் அல்லது மலைகளில் மேய்க்கிற ஆடுகளும் இருக்குது. இதில் வந்து குட்டை அல்லது தண்ணீர் தேங்கும் இடங்களில் மேய்க்கும் ஆடுகளுக்கு கல்லீரல் புழு வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மாவு பொருட்களை உணவாக தரும்போதும் குடற்புழுக்கள் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. பெரும்பாலும் இந்த புழுக்கள் எல்லாம் ஆடுகள் உண்ணும் மூலிகை இலை தழைகளினால் அழிக்கப்படும். உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா கீழாநெல்லி, மேலாநெல்லி போன்ற இலை தழைகள், இது போன்ற எண்ணற்ற மூலிகைகள் வந்து இயற்கையாகவே வந்து மேய்ச்சல் நிலங்களில் இருக்குது. புழுக்கள் உருவாக உருவாக அதற்கு தகுந்த மூலிகைகளை அந்த ஆடு இயற்கையாக உண்ணும்போது அந்த புழுக்கள் முட்டையோடு அழிந்துவிடும். இதுவே பண்ணை முறையை எடுத்துட்டிங்கன்னா ஆடுகளுக்கு மாவு கலந்த தீவனப் பொருள் வந்து அதிகமாக வைப்பாங்க. மாவு பொருளை உணவாக எடுத்துக்கொள்ளும்போது குடற்புழுக்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. புழுக்களால் பாதிக்கப்பட்ட ஆடுகளின் வயிற்றிலிருந்து புழுக்களின் முட்டை ஆட்டு புழுக்கையின் மூலமாக வெளியேறி ஒரு ஆட்டிலிருந்து மற்றொரு ஆட்டுக்கு பரவுகிறது. பொதுவாக புழுக்களை எல்லாம் வந்து ஆங்கிலத்தில் பேராசைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தமிழில் வந்து ஒட்டுண்ணிகள். இந்த ஒட்டுண்ணிகளெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா வெளிப்புற ஒட்டுண்ணிகள், அதாவது வந்து உனி, துள்ளுப்பூச்சி, இதெல்லாம் வந்து வெளிப்புற ஒட்டுண்ணிகள். உள்புற ஒட்டுண்ணிகள் தான் இந்த புழு. பெரும்பாலும் 3 வகையான உள்புற ஒட்டுண்ணிகள்னால தான் ஆடு மாட்டுகளுக்கு அதிகப்படியான பாதிப்புகள் உருவாகிறது. இந்த 3 வகையான புழுக்களில் முதல் வகையான புழு வந்து உருண்டை புழுன்னு எடுத்துக்கலாம். உருண்டை புழு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆங்கிலத்தில் இதை வந்து nematodes சொல்லுவாங்க. இதில் உருண்டை புழுக்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா கண்கள், நுரையீரல், வயிற்றுப்பகுதி, குடல் பகுதி, இரைப்பை போன்றவற்றில் ஒட்டுண்ணியாக வாழ்ந்து சேதத்தை ஏற்படுத்துகிறது. ஆடுகளில், செம்மறி ஆடுகளில் மட்டும் 15 வகையான உருளை புழுக்கள் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஒவ்வொரு உருளை புழுவுக்கும் வெவ்வேறு புழுநீக்க மருந்துகள் தந்தால் மட்டுமே புழுக்களை கட்டுப்படுத்த முடியும். இப்போது உதாரணத்துக்கு நுரையீரல் புழுக்கு கொடுக்க வேண்டிய மருந்தை குடல் புழுக்கு தர முடியாது, தந்தாலும் அது வந்து பலன் கிடைக்காது. உருண்டை புழுக்கு அடுத்தபடியாக பாதிப்பை ஏற்படுத்துறது வந்து பார்த்துட்டிங்கன்னா நாடா புழு. இதை வந்து செஸ்டோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். நாடா புழு அதே மாதிரி தான் பல வகையான புழுக்கள் அதில் இருக்குது. அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா குடல் பகுதியிலையும் வயிற்று பகுதியிலும் தான் அதிகமாக இருக்கும். அந்த புழுக்களுக்கு வந்து தனி வகையான புழு நீக்க மருந்து வந்து தரணும். இப்போ வந்து உருண்டை புழு, நாடா புழு ரெண்டையும் பார்த்துட்டோம். இனி அடுத்தது வந்து தட்டை புழுவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த புழுக்களை ட்ரெமட்டோட்ஸ் அல்லது ஃப்ளூக்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. இந்த தட்டை புழுக்கள் ஆடுகளின் கல்லீரல் பகுதி மற்றும் கல்லீரலை சுற்றியுள்ள பகுதிகளில் சேதத்தை ஏற்படுத்துது. இதுக்கு வந்து வேறு வகையான புழு நீக்க மருந்து வந்து தரணும். இந்த புழுக்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீர்நிலைகள் உள்ள பகுதி, குளம், குட்டை உள்ள பகுதி போன்ற பகுதிகளில் தான் வந்து அதிகமாக அங்கிருந்து தான் பரவும். அதுவும் நத்தை மூலமாக வந்து பரவுது. ஒவ்வொரு புழுவுக்கும் ஒவ்வொரு தனித்தனி வீடியோ வந்து இனி யூடியூப்பில் வரப்போகுது. அதனால் இதில் வந்து முழுசாக அதை பற்றி சொல்லலை. சரி, உங்களுக்கு அடுத்ததாக ஒரு சந்தேகம் வந்து வரலாம். இப்போ இத்தனை புழு வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ஆனால் அதையெல்லாம் எப்படி நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறது, என்ன புழுவுக்கான மருந்து எப்படி தர்றது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். அதையும் வந்து இந்த வீடியோவிலே தெளிவாக என்னென்ன புழுவுக்கு எந்த மாதிரி மருந்து கொடுக்கலாம், எந்த அளவில் கொடுக்கலாம் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போது நம்ம வந்து 3 வகையான ஒட்டுண்ணி புழுக்களை பற்றி முன்னாடியே பார்த்துட்டோம். அது எந்தெந்த சீசனில் எப்போ அது வந்து உற்பத்தி அதிகமாகும் அப்படிங்கிறத இனி பார்க்கலாம். இப்போது நவம்பர் டிசம்பரில் மழை வந்து அதிகமாக இருக்கும், தண்ணி தேங்கி இருக்கும். அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தட்டை புழுக்கள் வந்து அதிகமாக பெருகும். தட்டை புழுக்கள் வந்து ஆட்டினுடைய வயிற்றிலிருந்து புழக்கையின் மூலமாக வெளியே வந்து தண்ணீர் தேங்கி இருக்கும் பகுதியிலிருந்து நீந்தி நத்தையின் மூலமாக ஆடுகள் உணவு எடுக்கும் பகுதிக்கு எடுத்து செல்லப்படுகிறது. ஆடுகள் உண்ணும்போது வாய் வழியாக உள்ளே சென்று கல்லீரலை அடைகிறது. அதன் பிறகு கல்லீரலில் பாதிப்பை ஏற்படுத்தி உள்ளேயே முட்டை வச்சு அந்த முட்டை வந்து மறுபடியும் தண்ணிக்கு வருது. இப்படி சுழற்சி முறையில் தான் வந்து இந்த புழுக்கள் வந்து ஆட்டுக்கு உள்ளே போகுது. வயிற்று பகுதியில் உருவாகக்கூடிய தட்டை புழுக்களும் இருக்குது. அது பேர் ரூமன் புழுக்குன்னு சொல்லுவாங்க. இனி அடுத்ததாக என்னுடைய ஆட்டுக்கு லிவர் ஃப்ளூக் அல்லது ரூமன் ஃப்ளூக் வந்திருக்கா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை திடீர்னு உங்கள் ஆட்டினுடைய தாடை பகுதிக்கு கீழே வந்து ஒரு வீக்கம் மாதிரி வந்துச்சுன்னா பாட்டில் ஜான்னு சொல்லுவாங்க. அது வந்து லிவர் ஃப்ளூக்குனால் ஏற்படுற ஒரு பாதிப்புன்னு சொல்லலாம். ஆடுகள் அதிகமான வயிற்றுப்போக்குடன் சோர்வாக இருக்குது அப்படின்னா ரூமன் ஃப்ளூக்காக இருந்தாலும் இருக்கலாம். இந்த தட்டை புழுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆக்சிக்ளோசனைடுன்னு சொல்லிட்டு ஒரு புழுநீக்கி மருந்து வந்து தருவாங்க. அது வந்து சினை ஆட்டுகளுக்கு தர வேண்டாம், சினை இல்லாத ஆட்டுகளுக்கு தாராளமாக தரலாம்.
சினையாட்டுகளுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஐவர்மேக்டின், ட்ரைக்ளோபெண்டசோல் இது ரெண்டும் கலந்த கலவை மருந்து வந்து இருக்குது. அது வந்து தரலாம். கண்டிப்பாக புழு இருக்குன்னு தெரிஞ்சால் தரலாம், இல்லைன்னா தர வேண்டிய அவசியம் இல்லை. முன்னாடி சொன்ன புழு நீக்க மருந்து கண்டிப்பாக சினையாட்டுக்கு தரலாம், திறக்க வேண்டாம் அப்படிங்கிறத வந்து மருத்துவர் தான் முடிவு பண்ணணும். அந்த மருந்து என்ன பண்ணும், அதாவது வந்து ஆக்சிக்ளோசனைடு என்ன பண்ணும்னா முட்டை ஸ்டேஜிலிருந்து புழு ஸ்டேஜ் வரைக்கும் இருக்கிறத பெரும்பாலும் அழிச்சிரும். வெளிநாடுகளிலும் இது போன்ற நடைமுறையை தான் வந்து பின்பற்றுறாங்க. அங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆட்டு புழக்கையினுடைய தன்மை, அதில் இருக்கிற புழுவினுடைய முட்டையின் தன்மை, இதையெல்லாம் வச்சு அதுக்கு தகுந்த மருந்துகள் வந்து தர்றாங்க. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் முன்னாடி சொன்ன மாதிரி இந்தந்த காலகட்டங்களில் இந்தந்த புழுக்கள் எல்லாம் வரும், அதுக்கு வந்து இந்த மருந்து கொடுத்தா போதும். அது தேவைப்படும் ஆட்டுகளுக்கு தந்தால் போதும், அவ்வளோதான். குட்டிகளுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக தரணும். அது குட்டிகளுக்கு தான் தனியாக வீடியோ போட்டிருக்கோம். இப்போ வந்து கல்லீரல் புழுக்களை முற்றிலுமாக அழிக்கக்கூடிய மருந்து, சினை ஆடுகளுக்கு கல்லீரல் புழுவுக்கான மருந்து, இந்த ரெண்டையும் வந்து பார்த்துட்டோம். இனி அடுத்தது வந்து ஏப்ரலிருந்து ஜூன் வரைக்கும் இருக்கிற புழு நீக்க மருந்து, அது எதனால் வந்து அந்த மருந்து கொடுக்கணும் அதை வந்து பார்த்துடலாம். ஏற்கனவே உருண்டை புழுக்களை பற்றி நம்ம வந்து பார்த்துருக்கோம். உருண்டை புழுக்கள்னால தான் அதிகப்படியான பாதிப்புகள் ஆகுது. நாடா புழுவோ இல்லை தட்டைப்புழுவோ அதிகப்படியான பாதிப்புகள் ஏற்படுத்தாது. வெயில் காலங்களில் ஒரு சில ஆடுகளுக்கு கண்களில் கூட புழு வந்து ஏற்படும். இப்போ ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதங்களை பார்த்திங்கன்னா கண்டிப்பாக குளிர் வந்து அதிகமாக இருக்கும். இந்த பனிக்காலங்களில் ஒரு சில ஆடுகளுக்கு நுரையீரலில் வந்து புழுக்கள் ஏற்படலாம். அந்த புழுக்கள் கூட உருண்டை புழு தான். நுரையீரல் புழுவினால் பாதிக்கப்பட்ட ஆடுகள் இருமல் அதிகமாக இருக்கும். ஆட்டுக்கு மூக்கில் அதிகப்படியான சளி இருக்கும். ஆடுகளுடைய உடல் எடை வந்து குறைஞ்சிருக்கும். மூச்சு விட சிரமப்படும் ஆடு. இந்த மாதிரி மாதங்களில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பெரும்பாலும் ஃபென்பெண்டாசோல் அல்லது ஃபென்பெண்டாசோல் அது கூட பாரிசிகாண்டல் காம்பினேஷன் இருக்கிற மருந்து, அதுபோக ஐவர்மேக்டின் மருந்து, சினை ஆடுகளாக இருந்ததுன்னா ஐவர்மேக்டின், ட்ரைக்ளோபெண்டசால் போன்ற மருந்துகள். இப்போ நான் சொல்கிற எல்லா மருந்துமே வந்து நம்ம தெரிஞ்சுக்க மட்டும்தான், நம்மளாவே தந்து அதை வந்து முயற்சி பண்ண வேண்டாம். எல்லாமே வந்து மருத்துவரை வச்சு தான் தரணும். மருத்துவருடைய அறிவுரைப்படி தான் எல்லாமே பண்ணணும். இப்போ சொல்லியிருக்கிற மருந்துகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா உருளை புழுவும் நாடா புழுவுக்கான மருந்து வந்து சொல்லியாச்சு. இனி அடுத்தது வந்து ஜூலையிலிருந்து ஒரு 3 மாதங்கள், அதுவும் தட்டை புழுவுக்கான மருந்து. தட்டை புழுவுக்கான மருந்து அதை ஏற்படுற காரணங்கள் ஏற்கனவே வந்து இதுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி, அதாவது வந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் அதில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன். அதையே ஃபாலோ பண்ணால் போதும். இனி அதற்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா அக்டோபரில் இருந்து டிசம்பர் வரைக்கும் உருண்டை புழு நாடா புழுவுக்கான மருந்து, இதையும் ஏற்கனவே வந்து பார்த்துட்டோம். அதில் இருக்கிறபடி மருந்து வந்து தந்தால் போதும். அது தேவைப்பட்டால் தந்தால் போதும். புழுநீக்க மருந்துகள் எந்த ஆடுகளுக்கெல்லாம் தேவைப்படும்?
ஆடுகள் கண்ணின் இமை, கீழிமை வந்து நீங்கள் இழுத்து பார்க்கும்போது உள்ளே வந்து சிவப்பு நிறத்தில் இருந்துச்சுன்னா இரத்த சோகை எதுவும் இல்லை, அதனால் புழு நீக்கம் அவசியம் இல்லை. இளம் சிவப்பு நிறம் இருந்தால் புழு நீக்கம் வந்து செய்யலாம். புழுக்களால் இரத்த சோகை ஏற்படும் ஆரம்ப கட்ட நிலை தான் இந்த கலரு. இனி அடுத்ததாக இளம் சிவப்போட வெளிர் நிறமாக இருந்தால் கண்டிப்பாக புழு நீக்கம் பண்ணியே ஆகணும். புழு நீக்கம் பண்ணியதோடு மட்டுமில்லாமல் அதுக்கு தேவையான இரும்பு சத்து டானிக்குகள் தரணும். இனி இதற்கு அடுத்தபடியாக வெளிர் நிறம் மட்டும் இருந்தால், அதாவது வெண்மை நிறம் மட்டும் இருந்தால் கண்டிப்பாக புழு நீக்கம் பண்ணியே ஆகணும். இரும்பு சத்து டானிக்குகள் மற்றும் வைட்டமின் டானிக்குகள், அதோடு அமினோ அமிலங்களுக்கு தேவையான டானிக்குகள் கண்டிப்பாக ஒரு மாதம் வரை தந்தே ஆக வேண்டும். உடலில் இரத்தத்தில் உள்ள சிகப்பணுக்கள் குறையும் போது நோய் எதிர்ப்பு சக்தியும் குறைந்துவிடும். வேறு விதமான பாக்டீரியா அல்லது வைரஸ் நோய்களால் தாக்கப்பட்டு உயிரிழப்புகள் மிக சீக்கிரமாக நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது போன்ற வெண்மை நிறத்தில் இருக்கும் ஆடுகள் குறைந்தது 15 நாட்களுக்காவது மருத்துவரின் கண்காணிப்பில் இருக்க வேண்டும். பெரும்பாலும் இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கிற ஆடுகள் வந்து கீழே விழுந்துரும், தூக்கி விட்டால் எந்திரிக்காது, ஜீரண சக்தி சரியாக இருக்காது. அதனால் வந்து வயிற்றுப்போக்கு, சாப்பிட்றதெல்லாம் வயிற்றுப்போக்காக இருக்கும், இல்லைன்னா கெட்டியாகவே போகும். பெரும்பாலான ஆடுகளில் இது போன்று வரும்போது உயிரிழப்புகள் அதிகமாக இருக்கும். வெளிநாடுகளில் உருண்டை புழுவை நீக்குவதற்கு இது போன்று தான் அறிந்து கொள்கிறார்கள். மற்ற புழுக்களுக்கு புழுக்களின் முட்டையின் எண்ணிக்கையை வைத்து அறிந்து கொள்கிறார்கள். ஒரு சில ஆடுகளை குட்டிகளில் பார்த்துருப்போம், வயிறு பெருத்து இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதில் வந்து டேப் வாம் நாடா புழுவின் தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். இதை வச்சு நம்ம நாடா புழு அதுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை தாடை பகுதி வீங்கி இருந்தால் கல்லீரல் புழுவினால் பாதிக்கப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆடு சளியோடு இருமிட்டு மூச்சு விட சிரமப்பட்டுட்டு இருந்ததுன்னா அதுக்கு வந்து நுரையீரல் புழு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்படி ஒவ்வொரு புழுவுக்கும் ஒவ்வொரு அறிகுறி இருக்குது. ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் விரிவாக சொல்ல முடியாத ஒரு காரணத்தினால தனித்தனி வீடியோக்கள் இனி வந்து வர இருக்குது. அதனால் சுருக்கமாக தான் இந்த வீடியோவில் சொல்ல முடியும்.
ஆடின் எகிரின் மேல் பகுதி கீழ்ப்பகுதி இந்த ரெண்டையும் நீங்கள் வந்து பிரித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே வந்து வெண்மை நிறத்தில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து புழு நீக்கம் அந்த சீசனுக்கு என்ன தேவையோ அதை வந்து தரணும். அதுவும் வந்து மருத்துவரை கேட்டு தந்தீங்கன்னா போதும்.
இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஆடுகளில், செம்மறி ஆடுகளில் அதிக அளவில் பாதிக்கக்கூடிய புழுக்கள் எந்தெந்த பகுதியில் எங்கெங்கே பாதிக்குது. இப்போது முதலாவது பார்த்துட்டிங்கன்னா மசில். மசில்னால் தோல் சைடில் இருக்கிற புழு. அந்த தோல் புழு வந்து பெரும்பாலும் வெயில் காலங்களில் வரும். அதுக்கு கீழே இருக்கிறது வந்து தோல் புழுக்களுடைய வகைகள் வந்து அந்த வீடியோவில் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து மூளை பகுதியில் ஏற்படக்கூடிய புழுக்களின் தாக்கம். இதுவும் வந்து எல்லா ஆட்டுகளுக்கும் இருக்காது. அந்த மூளைப்புழு, அதாவது மண்டை புழுவை பற்றி தனியாகவே வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கு நான் தர்றேன். அதை வந்து நீங்கள் அந்த லிங்க்கில் போய் பார்த்துக்குங்க.
அதுக்கு அடுத்ததை வந்து நுரையீரல் புழு, லங்ஸில் ஏற்படுற புழு, அதுக்கான புழுக்கள். இந்த மூணு புழுக்கள் தான் அதிகமான காரணம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா கல்லீரல் புழு. எல்லா ஆட்டுகளுக்கும் கல்லீரல் புழு வந்து வராது. அதிகமாக பாதிக்கப்படுறது வந்து இந்த இரைப்பை வகை புழுக்கள்னால தான். அதுக்கு வந்து ஆல்பெண்டசோல், ஃபென்பெண்டசோல் போன்ற மருந்துகள் தர்றாங்க. சினையாடுகளாக இருந்தால் பெரும்பாலும் ஐவர்மெக்டின் போன்ற மருந்துகள் தரப்படுகிறது. இறுதியாக வந்து கண்டிப்பாக நம்ம வந்து புழு நீக்கம் பண்ணணும் அப்படின்னா எந்த மருந்தை வந்து சேர்த்திக்கலாம், எந்த மருந்து நம்ம தரலாம், அதை வந்து பார்க்க போகிறோம்.
பெரும்பாலும் வயிறு மற்றும் குடல் சார்ந்த இடங்களில், இரைப்பை சார்ந்த இடங்களில் தேவை.
எல்லா ஆட்டுகளுக்கும் கண்டிப்பாக வந்து கல்லீரல் புழு வராது. அதே மாதிரி எல்லா ஆட்டுகளுக்கும் கண்டிப்பாக நுரையீரல் புழுவும் வராது. அதே போல் தோல் புழுவாகட்டும், கண்ணில் ஏற்படும் புழுவாகட்டும் எல்லா ஆட்டுகளுக்கும் கண்டிப்பாக வராது. மண்டை புழுவும் எல்லா ஆட்டுகளுக்கும் வராது. குறிப்பாக வந்து இரைப்பை, சிறுகுடல் புழுக்கள், அதுபோக குடற்புழுக்கள், வயிறு சம்பந்தப்பட்ட புழுக்கள், இவையினால தான் வந்து அதிகமாக ஆடுகள் பாதிக்கப்படுது. பெரும்பாலும் அரசு மருத்துவமனைகளில் இந்த புழுக்களுக்கான மருந்துகளே அதிகமாக தர்றாங்க. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆல்பெண்டாசோல், ஃபென்பெண்டாசோல் போன்ற புழு நீக்க மருந்துகள். இந்த இரண்டு மருந்துகள் பார்த்துட்டிங்கன்னா வெண்மை நிறத்தில் தான் இருக்கும். அதனால் மருத்துவர்கிட்ட நீங்கள் மருந்து வாங்கிட்டு வரும்போது அது என்ன மருந்து அப்படிங்கிறத கேட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஆல்பெண்டாசோல் அப்படின்னா ஏன்னு எழுதி வச்சுக்கோங்க. ஃபென்பெண்டாசோல் அப்படின்னா நீங்கள் வந்து எஃப்னு போட்டு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஒரு சிலர் வந்து ஒரே மருந்தை வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு மாத இடைவெளியிலையும் தந்துகிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து எந்த பயனும் இல்லை. அந்த புழு வந்து அதை தாங்கி வளரக்கூடிய தன்மை வந்து ஏற்படுத்திடும். அதனால் வந்து ஒரே மருந்தும் தரக்கூடாது. பண்ணை முறையில் வளர்த்துறவங்க வந்து பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக மாவு பொருளும் குருணை போன்ற பொருட்கள் வச்சு தான் வளர்த்துவோம். அப்படி வளர்த்தும் போது வந்து பார்த்திங்கன்னா குடற்புழுக்கள் வந்து அதிகமாக உருவாகும். அதுங்களுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து மருந்து தந்து தான் ஆகணும். மேய்ச்சல் முறையில் மேய்க்கும் ஆடுகள் நல்ல இலைத்தழைகளை, மூலிகை இலைகளை உண்ணும்போது அவைகளுக்கு தேவையான குடற்புழு நீக்கம் அதிலேயே ஏற்பட்டுரும். நம்ம வந்து தனியாக தர வேண்டிய அவசியம் இல்லை. முன்னாடி சொன்ன அந்த அறிகுறிகள் கண்ணில், அது போக வாய் பகுதி, இதையெல்லாம் பார்த்து அதுக்கு புழு இருக்கா இல்லையா நம்ம தெரிஞ்சுக்கலாம். புழு இருக்குன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக மருத்துவரை வந்து நம்ம அணுகி அதுக்கு தேவையான மருந்துகள் அந்த சீசனுக்கு என்ன தரணுமோ அதை வந்து நம்ம தந்துக்கலாம். ஆடுகளை அதிக அளவில் பாதிக்கக்கூடிய குடற்புழு, இரைப்பை புழு, வயிற்றுப்புழு போன்றவற்றுக்கு நாட்டு மருந்தாக நம்ம தரணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேப்ப இலை, அது கூட வந்து 50 கிராம் வேப்பிலையை எடுத்துட்டோம்னா அதே 50 கிராம் அளவுக்கு வந்து சோற்று கற்றாழையை அரைத்து அதை வந்து ஆட்டுக்கு உள்ளே கொடுத்தாலே போதும். 3 நாளுக்கு தொடர்ச்சியாக வந்து தரணும். இது வந்து நாட்டு மருந்தாக தர்றதா இருந்தால் தாராளமாக வந்து சினை ஆட்டுகளுக்கும் தரலாம். எந்த மருந்து தந்தாலும் புறையேறாமல் தரணும், அவ்வளோதான். மற்ற புழு வகைகள் அதுக்கெல்லாம் வந்து அதற்கு தகுந்த நாட்டு மருந்துகள் தான் தரணும்.
இதுவே மேய்ச்சல் முறையில் மூலிகை இலையை சாப்பிடும் ஆடுகளுக்கு தனித்தனியாக நம்ம வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ வந்து ஒரு விடத்தலை இலையும் அது கூட வந்து சந்தன இலையும் சாப்பிட்டுச்சுன்னா தோல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு புழுவும் வராது. அதே போல் பல மூலிகை இலைகள் வந்து அது தானாக உட்கொள்கிறதுனால அவைகளுக்கு வந்து புழு நீக்கம் வந்து அவசியம் இல்லை. இந்த மாதிரி மேய்ச்சல் முறையில் மேயும் ஆடுகள் ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு இலை தழைகளை சாப்பிடுது, அதனுடைய தண்டு பகுதியை சாப்பிடுது, பூக்களையும் சாப்பிடுது, அதோட காய்களையும் சாப்பிட்றதுனால இயற்கை முறையில் வந்து ஆடுகளுக்கு புழு நீக்கம் ஆயிடுது. ஒவ்வொரு இலையும் சொல்லி அதுக்கான புழு நீக்கத்தை வந்து நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. 2-3 இலைகளை ஒன்றாக உட்கொள்ளும் போது அதன் மூலம் கிடைக்கும் மருத்துவத்தன்மை வந்து எந்த ஒரு புழு நீக்க மருந்தும் கண்டிப்பாக தர முடியாது. அவைகள் உண்ணும் உணவில் அவைகளுக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தும் கிடைப்பதோடு இயற்கை முறையில் தானாக புழு நீக்கம் ஆயிரும். நம்ம வந்து செயற்கை முறையில் வந்து புழு நீக்கம் பண்ணுறோம். அதுவே இயற்கை முறையில் அது வந்து புழு நீக்கம் ஆகிறதுனால அதுக்கு வந்து லிவர் டானிக்கோ எதுவுமே நம்ம வந்து தர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது சாப்பிட்றதே வந்து லிவருக்கு எல்லாத்துக்குமே, அதாவது உள்ளே இருக்கிற ஆர்கன்ஸ், அதாவது உறுப்புகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து தேவையான அனைத்து சத்துக்களும், அதை ஆர்கன்ஸை சரி செய்யக்கூடிய சத்துக்களும் அந்த மூலிகை இலைகளிலே இருக்கிறதுனால அவைகளுக்கு எந்த ஒரு புழு நீக்க மருந்தும் தனிப்பட்ட முறையில் தர வேண்டிய அவசியம் கண்டிப்பாக வராது. ஏற்கனவே நம்ம வந்து நூனா இலையை பற்றி போட்டிருக்கோம், அதுபோக விடத்தலை இலையை பற்றி போட்டிருக்கோம். நீங்கள் அடுத்தடுத்து ஒவ்வொரு மூலிகை இலையையும் தனித்தனியாக வந்து ஒவ்வொரு வீடியோவில் வரும். மேய்ச்சல் இல்லாமல் பண்ணையில் வளர்க்கும் ஒரு ஆட்டுக்கு வந்து ஒரு நுரையீரல் புழு தாக்கம் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம இயற்கை முறையில் மருத்துவம் பார்த்துட்டு நம்ம அதை டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதே போல் கல்லீரல் புழுவினால் ஒரு ஆடு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்கும் நம்ம வந்து இயற்கை முறையில் மருத்துவத்தை தேடி இருக்க வேண்டாம். அதிக அளவில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வயிற்றுப்புழுக்கள், குடற்புழுக்கள் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம தாராளமாக வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி வேப்ப இலையும்
சோற்று கற்றாழையும் இரண்டையும் சேர்ந்து அரைச்சி அதிலிருந்து வர்ற ஒரு 50லேருந்து 100 ml தண்ணீரை எடுத்து அதுக்கு வடிகட்டி கொடுத்தாலே போதும், வேறு எதுவும் அவசியம் இல்லை. அது வந்து 3 நாளைக்கு கொடுத்தா போதும். பொதுவாக ஆடுகளுக்கு குடற்புழு நீக்க மருந்துகள் எப்போ கொடுக்கலாம்? அது நாட்டு மருந்தாக இருந்தாலும் சரி, ஆங்கில மருந்தாக இருந்தாலும் சரி, அது வந்து காலையில் கொடுக்கறது வந்து மிக மிக நல்லது. அதுவும் அதிகாலையில் கொடுத்துட்டு ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறம் அதை வந்து மேய்ச்சலுக்கு விடலாம்.
அதே மாதிரி புழு நீக்க மருந்து ஒரு டைம் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆங்கில மருந்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தது, அதாவது ஒரு தடவை கொடுத்துட்டு அதுக்கு அடுத்தது கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா 6 மாதங்களுக்கு பிறகு தான் அந்த மருந்தை வந்து தரணும். ஒரே மருந்தை வந்து நம்ம வாங்கி வச்சுட்டு அதையவே ஒவ்வொரு மாதமும் கொடுத்துட்டு இருக்கக்கூடாது. ஆடுகளினுடைய உடல் எடை, அதாவது வந்து உயிர் எடை எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த அளவு தான் மருந்து கொடுக்கணும். நம்மளே கண் அளவில் பார்த்துட்டு இந்த ஆடு வந்து 3 கிலோ வரும், 5 கிலோ வரும் அப்படிங்கிற கணக்கு வைக்காமல் ஒவ்வொரு ஆட்டுகளையும் வந்து எடை போட்டுட்டு அந்த எடை எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு தகுந்த புழு நீக்க மருந்து சரியான முறையில் நல்லா கலக்கி அதை எடுத்து குட்டிகளுக்கு இல்லைன்னா ஆட்டுகளுக்கு கரெக்டாக தரணும். நீங்கள் அரசு ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு மருந்தை வாங்கிட்டு வர்றீங்க, அந்த மருந்தை வந்து ஆட்டுகளுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த ஆடு வந்து குட்டி போட்டிருக்கா அல்லது சினையாக இருக்கா அப்படிங்கிற விவரத்தை வந்து தெளிவாக சொல்லி நீங்கள் வாங்கிட்டு வரணும். பொதுவாக புழுநீக்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த சினை ஆட்டுகளுக்கும் தேவைப்படாமல் தரவே கூடாது. குட்டி போட்டு 25 நாட்களுக்கு பிறகு தாராளமாக வந்து தாயாட்டுக்கும் தரலாம், அதனுடைய குட்டிகளுக்கும் தரலாம். தண்ணீர் வடிவில் இருக்கும் எந்த ஒரு புழுநீக்க மருந்தையும் நம்ம வந்து தண்ணீர் கலந்து கண்டிப்பாக தரக்கூடாது. ஆடுகள் உடல்நலம் சரியில்லாத போது கண்டிப்பாக புழுநீக்க மருந்து தரக்கூடாது. புழுநீக்க மருந்தோட டானிக் அல்லது மற்ற மருந்து மாத்திரைகளை வந்து கலந்து தரக்கூடாது. கண்ணில் ஏற்படும் புழுக்களுக்கு அல்லது தோலில் ஏற்படும் புழுக்களுக்கு மருத்துவரை வைத்து புழுநீக்க ஊசிகளை அதனுடைய எடைக்கு தகுந்தவாறு போடணும். புழுநீக்க மருந்து தந்த பிறகு அடுத்த நாளிலிருந்து குறைந்தது 5 நாட்களுக்கு எந்த அளவுக்கு புழுநீக்க மருந்து தந்தமோ அதே அளவுக்கு லிவர் டானிக் தருவது மிக மிக நல்லது. இப்போ நம்ம தர்ற புழுநீக்க மருந்துகள் எல்லாமே வந்து பார்த்துட்டோம்னா லிவரில் போய் ஃபில்டர் ஆகி தான் வரும். அப்போ லிவருக்கு வந்து எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாதுங்கிறக்காக தான் லிவர் டானிக் வந்து தருது. லிவர் டானிக் வந்து லிவரில் உள்ள நச்சுக்களை நீக்கிட்டு ஆடுகளின் பசியை வந்து தூண்டும். புழுக்களும் நீங்கி ஆடுகளுடைய உடல் எடையும் அதிகரித்து நமது பண்ணைக்கு வந்து லாபத்தை ஏற்படுத்தி தரும். நூற்றுக்கணக்கில் ஆடுகளை வைத்து பராமரிக்கும் பண்ணையாளர்கள் கூட்டு புழு நீக்க மருந்தை தாராளமாக தரலாம். வெவ்வேறு உருண்டை புழுக்களால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க ஒரே சமயத்தில் தரப்படும் 2 வேறு விதமான கலவை கலந்த மருந்துகள் ஆல்பெண்டசோல், ஐவர்மெக்டின். ஆல்பெண்டசோல் வந்து பார்த்துட்டோன்னா வயிற்றுப்புழு, குடற்புழு, அதுபோக இரைப்பை புழு போன்றவற்றை வந்து அழிக்குது. ஐவர்மெக்டின் போன்ற புழு நீக்கிகள் வந்து பார்த்துட்டோன்னா கண் புழு, நுரையீரல் புழு, தோல் சம்பந்தப்பட்ட புழுக்கள் இதையெல்லாம் அழிக்குது. இந்த 2 கலவை கலந்த மருந்துகளை ஒரே சமயத்தில் தரும்போது பல்வேறு வகையான பெரும்பாலான உருண்டை புழுக்களை வந்து அழிச்சிடலாம். இந்த மருந்தை பற்றி முழுசாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நாம 2 மருந்துகளை வாங்கி கலக்கலாம் கூடாது. மருந்து கம்பெனிகளில் இரண்டு மருந்துகளையும் குறிப்பிட்ட அளவு சதவீதத்தில் கலந்து அது வந்து விற்பனைக்கு வரும். அந்த மருந்தை மட்டுமே மருத்துவர் உதவியோடு தரணும். அதை போலவே வேறு கலவையில் தயாரிக்கப்பட்ட ஃபென்பண்டாசோல், பார்சிகோண்டல் போன்ற புழுநீக்க மருந்துகள் உருண்டை புழுக்களை அழிப்பதோடு நாடா புழுக்களையும் அழிக்கும். ட்ரைக்ளாபெண்டசோல், ஐவர்மெக்டின் போன்ற கலவை மருந்துகள் பரவலான புழுக்களை வந்து அழிக்கும். இது போன்று கூட்டுக்கலவை செய்யப்பட்ட புழுநீக்க மருந்துகள் நிறைய இருக்குது. அதை பற்றி தனித்தனியான வீடியோக்கள் வந்து இனி நமது யூடியூப் சேனலில் வர இருக்குது. அதிக எண்ணிக்கையில் ஆடுகள் வளர்க்கும் பண்ணையாளர்கள் தாராளமாக இது போன்று கூட்டுக்கலவை மருந்துகளை கொடுத்து பயனடையலாம். இப்போ இந்த வீடியோவில் வந்து ஆட்டுக்கு புழு நீக்க மருந்து தேவையா, எந்தெந்த ஆட்டுக்கெல்லாம் தேவை, எந்த வகையான புழுக்கள் எந்தெந்த மாதங்களில் உருவாகிறது, அதையெல்லாம் எப்படி அழிக்கணும், சினை ஆட்டுகளுக்கு எந்த மாதிரி மருந்துகள் தரலாம், புழு நீக்க மருந்துகள் தந்த பிறகு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் போட்டிருக்கிறது எல்லாமே வந்து நம்ம வந்து மருந்துகளை பற்றி தெரிந்து கொள்ள மட்டும்தான். நம்மளாக முயற்சி பண்ணி எந்த மருந்தும் வந்து கண்டிப்பாக தரக்கூடாது. அதுக்கு இந்த சேனல் வந்து சப்போர்ட் பண்ணவும் செய்யாது. மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல் எந்த ஒரு மருந்தும் தானாக நீங்கள் யாரும் தர வேண்டாம். புழுக்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள இந்த வீடியோ வந்து 2-3 முறை பார்த்தால் மட்டுமே உங்களுக்கு முழுமையாக புரியும். தயவு செய்து வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு மட்டும் பார்த்துறாதீங்க, அதுக்கப்புறம் எதுவுமே உங்களுக்கு வந்து புரியாது. டைம் பாஸுக்காகவோ அல்லது வீடியோவை வைத்து யூடியூபில் பணம் சம்பாதிக்கிற நோக்கம் கண்டிப்பாக இந்த சேனலுக்கோ எனக்கோ இல்லை. முழுக்க முழுக்க ஆடுகளுக்கும் ஆடுகளை வளர்க்கும் விவசாயிகளுக்கும் பலனடையக்கூடிய பல தகவல்கள் Goatfarmers சேனலில் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் பல தகவல்களுடன் அடுத்தடுத்து பல வீடியோக்கள் வர உள்ளது. நமது சேனலை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.